முதல் தலைமுறை பட்டதாரி, சமூக நீதி செயற்பாட்டாளர், திராவிட சித்தாந்த மேடை பேச்சாளர், தலைவர் வீரமணி அவர்களால் இனமான பெயர் சூட்டப்பட்டவர், திராவிடர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், வழக்கறிஞருமான தோழர் மதிவதனி அவர்களுடன் இன்றைய திராவிட முழக்கம். வணக்கம் தோழர் மதிவதனி அவர்களே.
Deccan Roar நேயர்களுக்கு வணக்கம்.
தமிழ்நாட்டுக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் வெவ்வேறு தேர்தல் பிரச்சார முறையை கையாளுதா பாஜக.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல பல செய்திகளை சொல்லி பிரச்சாரங்கள் ரொம்ப சூடு பிடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு டெய்லி செய்திகள்ல பாக்குறோம். தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற தேர்தல் நிறைவடைஞ்சிருக்கு. வட இந்தியாவில் பல கட்டமாக தேர்தல்கள் நடந்துட்டு இருக்கு. ஜூன் நாலாம் தேதி ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை மக்கள் கொடுக்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்புல முற்போக்காளர்கள் நாடு முழுவதும் இருக்காங்க. இதுல குறிப்பாக தமிழ்நாட்டுல இருந்த பிரச்சார முறைக்கும் வட இந்தியாவில் பிஜேபி கையாளக்கூடிய பிரச்சார முறைக்கும் பெரிய வேறுபாடு இருக்கு. தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாட்டுக்கு இதுவரை அறிமுகம் இல்லாத ஒரு ரோட் ஷோ போறோம், ஆஹ் பிரதமரே வராரு, பிரதமர் வராரு அப்படின்னு சொல்லி அவரை வந்து டெய்லி ஒரு மாறுவேட போட்டிக்கு வர மாதிரி அவரை கூட்டிட்டு வந்து எல்லாரையும் பார்க்க வச்சு பாண்டி பஜார் வராரு, தேனாம்பேட்டை வராரு, வேலூர் வராருன்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அது வரலாம், அது தவறு கிடையாது. அவருன்னு இல்லை, யாருனாலும் பிஜேபியில இருக்கவங்க ரோட் ஷோ வரலாம், ஆஹ் வண்டி மேல ஏறியும் வரலாம், இறங்கி நடந்து வரலாம், அது அவங்கவுங்க விருப்பம். ஆனா தமிழ்நாட்டுக்குள் வந்த போது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் எப்படிப்பட்ட வரவேற்பை கொடுத்தாங்கன்னு கேட்டா யாரும் அதை ஒரு பெரிய கண்டுக்கவோ அலட்டிக்கொள்ளவோ இல்லை. இப்ப குறிப்பாகவே தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய திராவிடர் இயக்கத்தினுடைய கட்சி தலைவர்களோ அல்லது ஒரு நம்மளுடைய முதலமைச்சரோ எதிர்கட்சி தலைவரோ ரோட்ல வந்தா கூட அவ்வளவு பெரிய ஆரவாரமும் வரவேற்பும் இருக்கும். ஆனா இந்தியாவின் பிரதமர் வராரு, நாட்டின் பிரதமர் வராரு அப்படின்றப்ப இவங்க வந்து ஒரு கிரௌட புல் பண்றாங்க. நீங்க எல்லாம் வந்து நில்லுங்க, இங்க நில்லுங்க, அங்க நில்லுங்கன்னு சொல்லி செட் பண்றாங்க. இதெல்லாம் செட் பண்ணாலும் கூட கூட்டம் கூட்ட முடியல அப்படின்னா பணம் கொடுத்து கூட்டத்தை கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு பிஜேபி நினைத்தாலும் கூட பணமே கொடுத்தாலும் உங்களுக்காக நாங்க வரமாட்டோம்னு சொல்லக்கூடிய மனநிலையில் தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்க. இப்ப என்ன ஆகுதுன்னா இங்க வந்து பிரதமர் எதை பேசுறாருன்னு கேட்டா திமுக எதிர்ப்ப பேசுறாரு. இதுவரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி வந்த பத்தொன்பது தேர்தலா இருக்கட்டும், பதினாலு தேர்தலா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி என்ற ஒரு பிம்பத்தை பெருசா காட்டினாங்க. ஆஹ் பிஜேபின்ற வாய்ஸ் இல்ல, என்டிஏ கூட்டணின்ற வாய்ஸ் இல்ல, ஆனா மோடி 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 மோடின்னு பெருசா பேசினாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன பண்ணாங்கன்னா மோடியினுடைய முகத்திரை கிழிய ஆரம்பிச்ச பிறகு கொஞ்சம் வளர்ச்சியோடு சேர்த்து மதவாதத்தையும் பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா இருபத்தி நாலு தேர்தல்ல மோடி சொன்ன வளர்ச்சியோ மோடி பேசிய வார்த்தைகளோ எதுவுமே உண்மையா இல்ல, பொய்யா இருக்குன்றப்ப கடைசியா பிஜேபி கையில எடுத்திருக்கக்கூடிய ஸ்டாண்டு தான் மதவாதம். இந்த மதவாதத்தை பேசி ஒரு போலரைசேஷன் நடத்தி ஆஹ் இந்து மக்களுக்காக நாங்க தான் நிக்கிறோம், நாங்கள் தான் இந்து மக்களுக்காக செய்யறோம்னு சொல்லி இஸ்லாமிய வெறுப்பை இந்து மக்கள் கிட்ட தூண்டி அதை வாக்காக மாத்தலாம் அப்படின்னு பிஜேபி ட்ரை பண்ணுது. ஆனா இது பிஜேபியினுடைய ரொம்ப ஓல்டு மாடல், ஒரு பழைய மாடல் தான் இது.
ஏன்னு கேட்டா பதினாலு தேர்தலில் கூட பிஜேபி இந்த மாடலை கையில எடுக்கல, வெளிப்படையாக மதவாதத்தை பேசி ஓட்டு கேட்க முடியல. ஆனா இப்ப எடுத்திருக்காங்கன்னு சொன்னா அது தோல்வியுடைய பயத்தினால. ஏன் இதே மதவாதத்தை பத்தி தமிழ்நாட்டுல பிரதமர் பேசல? எல்லா இடத்துக்கும் வந்தாரே, பேசியிருக்கலாமே. திமுக வந்து இந்துக்களுக்கு ஒண்ணும் செய்யல, திமுக இந்து மக்களுக்கு என்ன செஞ்சுச்சு, திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில இஸ்லாமியர்களை பத்தி தான் இருக்கு, திமுகவுடைய தேர்தல் அறிக்கை வந்து முஸ்லீம் லீக்கோடது மாதிரி இருக்கு, பேச முடியல. இன்னைக்கு வட இந்தியால பேசுறாங்க, நார்த் இந்தியால பேசுறாங்கன்னா எந்தெந்த பகுதிக்கு எதை பேசணும் அப்படின்றத பிஜேபி கையில வச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய பெரிய மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டா, மோடி பேச பேச காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையில இல்லாத பொய்ய சொல்ல சொல்ல காங்கிரசினுடைய அபிஷியல் வெப்சைட்ல காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையை இளைஞர்கள் லட்சக்கணக்குல தேடி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மோடி பேச பேச அந்த கவுண்ட் அதிகமாயிட்டே இருக்கு. இப்ப என்னதான் பார்த்தாலும் ஒரு அறிவார்ந்த இளைஞர்கள், வளரக்கூடிய ஒரு சமூகம், செய்திகளை பார்க்கக்கூடிய ஒரு சமூகம், நான் பேசிட்டு இருக்க அடுத்த நொடியே என் பேச்சை கேட்கலான்ற அளவுக்கு வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு இளைஞர் சமூகம் உடனே பாக்குறாங்க. மோடி சொல்றாரே, இது இஸ்லாமியர்களுக்கு தான் இருக்குன்னு சொல்றாரே, இஸ்லாமியர்களுடைய சொத்தை வளப்படுத்துறதுக்காக இஸ்லாமியர்களை வாழ வைக்க இந்துக்களுடைய தாழி அத்துருவாருன்னு போட்டிருக்காங்களே, இப்படி இல்லாம தேர்தல் அறிக்கை கொடுப்பாங்கன்னு இளைஞர்கள் தேடி பாக்குறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டா, நம்ம மோடி பொய் சொல்றாருன்னு சொல்றதுக்கு முன்னாடியே மோடி பொய் தான் சொல்றாருன்றத அவருடைய பேச்சுகள் இன்னைக்கு நிரூபிக்குது. இன்னைக்கு அல்டிமேட்டா என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்க கிட்ட ரெண்டு எருமை இருந்தா ஒரு எருமையை வாங்கிடுவாங்க. எப்பவுமே மாடு பற்றியும் ஆஹ் எருமை மாடுதான், அதுவும் மாடை வாங்குறாங்கன்றதா உங்களுக்கு பசுமாடா இருந்தாதான் பிரச்சனை, எருமன்றப்ப உங்ககிட்ட இருந்து பிடுங்கிக்குவாங்க என்று பேசக்கூடிய அளவிற்கு இதெல்லாம் ஒரு பிரதமர் பேசுவாரா, இவ்வளவு கேவலமா பேசுவாரான்ற அளவுக்கு அவரே அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காரு.
ராகுல் காந்தி அவரோட வளர்ச்சி முதிர்ச்சி பப்பு பாஜகவுக்கு பயங்காட்டிட்டாரா?
நமக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கவுண்டராக தான் ரெண்டு தலைவர்களை நம்ம பாக்குறோம். குறிப்பாக திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் கூட அது ரொம்ப குறிப்பா நோட் பண்ணாரு. இன்னைக்கு இந்தியாவினுடைய பெரும் நம்பிக்கையா ரெண்டு பேர் இருக்காங்க. ஒண்ணு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்களும், இந்திய அளவில் ராகுல் காந்தியும் இருக்காங்கன்னு சொல்லி. ராகுல் காந்தி எப்படி இவ்வளவு முதிர்ச்சி பெற்றவரா இருக்காரு? ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல பிஜேபியுடைய குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்றதுக்கு காங்கிரஸ் தயாரா இல்ல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்ல பிஜேபிக்கு கவுண்டர் கொடுக்குற அளவுக்கு காங்கிரஸ் வந்து ஒரு எஃபெக்டிவான ஃபோர்ஸா இல்ல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவ்வளவு எஃபெக்டிவா இருக்காங்கன்னா அதற்கு முதல் காரணமா நாங்க எதை பாக்குறோம்னு கேட்டா மக்களோடு ராகுல் இருந்ததுதான். ஒரு நாலாயிரம் கிலோமீட்டர் பயணிக்கிறாரு, மக்களை சந்திக்கிறாரு, மக்களை பேசுறாருன்றப்ப மக்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத ராகுல் காந்தி அவர்கள் புரிந்திருக்கிறார். அதுவும் குறிப்பாக ஓபிசி மக்களுக்கு இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு பிரச்சனையை, கம்யூனல் ரிசர்வேஷன், அதாவது வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை பற்றி ரொம்ப தெளிவாக புரிதலோடு பேசுறாரு. அது பிஜேபிக்கு நெருக்கடி கொடுக்குது. இன்னும் ஒருபடி மேல போய் பேசணும்னா, பிஜேபியை ஒரு அரசியல் கட்சியாக எல்லாரும் எதிர்க்கிறப்ப ஆர் எஸ் எஸ் ஐயும் சேர்த்து எதிர்ப்பேன்னு சொல்லக்கூடிய இடத்தில் ராகுல் காந்தி இருக்காரு. அப்ப தமிழ்நாட்டில் மட்டும் நடந்து கொண்டிருந்த அந்த தத்துவ போர் இந்தியா முழுமைக்கும் போயிருக்கு. திராவிட ஆரிய போர் தமிழ்நாட்டில் மட்டும் நடந்தது, இன்னைக்கு இந்தியா முழுமைக்கும் போயிருக்கு. திராவிடர் இயக்கத்துக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் நடந்த போர் அப்படின்றது இன்னைக்கு காங்கிரசுக்கும் ஆர் எஸ் எஸ்க்குமான போராக மாறி இருக்குன்றப்ப இது ஒரு ஜனநாயக போராதான் நம்ம பார்க்க முடியும். ஒரு டெமோக்ரஸியை காப்பாத்துறதுக்கான ஒரு வாராதான் இதை பார்க்க முடியும். இதில் நிச்சயமாக அறிவார்ந்த இளைஞர்களும் ஆஹ் பொதுமக்களும் சேர்ந்து ஜூன் நாலாம் தேதி இதற்கான பிஜேபிக்கான முடிவுரையை எழுதுவார்கள்.
பெண்களுக்கு எதிரான வன்முறை, என்சிஆர்பியோட ரிப்போர்ட், பாஜகவோட இரட்டை வேடம் தோலுரிக்கப்படுகிறதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளும் வன்முறைகளும் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு மிகப்பெரிய அளவுல அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி நமக்கு டேட்டா கொடுக்குறாங்க. அதிலும் குறிப்பாக நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோவே என்சிஆர்பியோட டேட்டா என்ன சொல்லுதுன்னா, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளும் குற்றங்களும் இத்தனை சதவிகிதம் அதிகரித்திருக்குன்னா இது என்ன காரணமாக இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. இப்ப அடுத்த கேள்வி என்ன வரும்னா, பிஜேபி ஆளக்கூடிய மாநிலத்துல மட்டும்தான் பாலியல் வன்கொடுமை நடக்குதா, தமிழ்நாட்டுல நடக்கலையா? பிஜேபி ஆளக்கூடிய மாநிலத்துலதான் பெண்களுக்கு எதிரான கொடுமை இருக்கா, தமிழ்நாட்டுல இல்லையான்னு கேட்டா எல்லா நாடுகளிலும் எல்லா மாநிலத்திலையும் பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. இது இந்த சமூகம் நாகரிகம் அடையாத வரைக்கும் பெண்களுக்கு எதிரான வன்முறையும் வன்கொடுமையும் நடந்துட்டு தான் இருக்கும். ஆனா ரெண்டு வித்தியாசம். ஒண்ணு, தமிழ்நாட்டிலோ அல்லது ஒரு பொது உடைமை ஆட்சி நடக்கக்கூடிய கேரளாவிலோ தென்னிந்தியாவிலோ ஒரு பெண்களுக்கு எதிரான வன்முறை நடக்குது, வன்கொடுமை நடக்குது, பாலியல் வன்கொடுமை நடக்குது அப்படின்னு சொன்னா அதை எதிர்த்து நம்மளால குரல் கொடுக்க முடியும். ஆனால் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலத்தில் பெண்களுக்கு எதிராக வன்முறை நடக்குதுன்னா அந்த கொலையாளிகளை குற்றவாளிகளை காப்பாற்றக்கூடிய இடத்துல பிஜேபி இருக்கு. இப்ப எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, தமிழ்நாட்டுல ஒரு வன்கொடுமை நடக்குதுன்னா அடுத்த நாள் காலையில நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்த முடியும், போராட்டம் நடத்த முடியும், இந்த பிள்ளைக்கு நீதி கொடுக்கணும், நீங்க உடனடியா குற்றவாளியை கைது பண்ணணும்னு கேட்க முடியும். ஆனா வட இந்தியால என்ன நடந்துட்டு இருக்குன்னு கேட்டா, ஆசிஃபான்னு ஒரு எட்டு வயசு குழந்தைய கோவிலுக்குள்ள வச்சு பாலியல் வன்கொடுமை பண்றாங்க. அஞ்சு பேர் ஆறு பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை. ஆஹ் எட்டு வயசுன்றது ஒரு சின்ன குழந்தை, அந்த குழந்தைக்கு ட்ரெஸ்ஸை பத்தி தெரியாது, அந்த குழந்தைக்கு உலகத்தை பற்றி தெரியாது. அந்த பிள்ளைய கொலை பண்ணிடுறாங்க. அவங்க அப்பா ஊர் ஃபுல்லா தேடிட்டு கோவில் புனிதமான இடம்ன்றனால நான் அங்க மட்டும் தேடலன்னு சொல்றாரு. உலக வட நாடுகள் எல்லாமே அதிர்ந்த ஒரு கொலை அது. இந்தியா மட்டுமல்ல, உலக நாடுகள்ல இருந்து கண்டனம் வந்த ஒரு கொலை. அந்த கொலைக்கு எதிராக, அந்த பாலியல் குற்றத்துக்கு எதிராக நீதிமன்றத்துல கேஸ் நடக்குது. தேசிய கொடியோடு பிஜேபி ஊர்வலம் போனாங்க. பிஜேபியோட எம்பி அதுல இருக்காரு. எதுக்கு ஏன் நீங்க எல்லாம் ஊர்வலம் போறீங்க, குற்றவாளியை உடனடியா கைது செய்ய சொல்லியான்னு கேட்டா குற்றவாளிகளுக்கு ஆதரவாக பிஜேபி கொடி தூக்குச்சு. அங்க மட்டும் கிடையாது, உத்தரப்பிரதேசத்துல ஹத்ராஸ் அந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் பிஜேபியினுடைய முன்னாள் எம்பி கைதாகிறார். இதெல்லாம் தாண்டி இந்தியாவினுடைய மகள்கள் நீங்க அப்படின்னு சொல்லி மோடி மல்யுத்த வீராங்கனைகளோட போட்டோ போடுறாரு, நீங்கள் இந்தியாவின் மகள்கள் அப்படின்னு சொல்லி. அந்த வீராங்கனைகள் எங்களுக்கு அபியூஸ் நடந்திருக்கு, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடந்திருக்கு, இத பண்ணினவர் இவர்தான் அப்படின்னு சொல்லி இவரை அடையாளம் காட்டுகிற போது பிஜேபியினுடைய பொறுப்பாளராக அந்த மல்யுத்த வீராங்கனை சம்மேளனத்தினுடைய மல்யுத்த போட்டியினுடைய சம்மேளனத்தின் தலைவராக இருக்கக்கூடிய அந்த பூஷன் அவர்களை கை காட்டுறப்ப அவர் மீது நடவடிக்கைலாம் ரெண்டாவது கேள்வி கூட மோடியும் கேட்கல, பிஜேபியும் கேட்கல. அவங்க என்ன பண்றாங்கன்னா உச்சபட்சமா இந்த ஒலிம்பிக்ல நாங்க வாங்கின எல்லா மெடலையும் தூக்கி போடுறோம், எந்த நதியை நீ புனிதம்னு சொல்றியோ அந்த கங்கை நதியில தூக்கி போடுறோம்னு போராட்டத்துக்கு வராங்க. அப்ப கூட பிரதமர் வாய் திறக்கல. டெல்லி சாலைகள்ல பிரதமர் போகணுன்றதுக்காக மல்யுத்த வீராங்கனைகளை தீவிரவாதிகளை தூக்கிட்டு போற மாதிரி, கொலையாளிகளை தூக்கிட்டு போற மாதிரி, குற்றவாளிகளை நடத்துற மாதிரி பிஜேபி நடத்துச்சு.
சகோதரி பில்கிஸ் பானு கூட்டு பாலியல் பயங்கரவாதிகளை மனசாட்சியே இல்லாம விடுதலை செஞ்சாங்களே, யாரோட பரிந்துரையின் பெயர்ல?
பில்கிஸ் பானுவை யாரும் மறந்திருக்க முடியாது. அவங்களுடைய குற்றவாளிகளை குற்றம் சுமத்தப்பட்டு நேரடியா பார்த்த விட்னஸ், இப்ப யாரோ ஒருத்தவங்க கொலை பண்றாங்க யாரோ பாக்குறாங்கன்றதை தாண்டி நேரடியாக பாதிக்கப்பட்ட அந்த விக்டிம் உயிரோட இருக்காங்க. இருபது வருஷம் போராடி அவங்களுக்கு குற்றம் சுமத்தப்பட்டவர்களுக்கு குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறாங்க. ரொம்ப போற போக்குல குஜராத் அரசு, பிஜேபி அரசு அவர்களை விடுவிக்குதுன்னு சொன்னா ஒன்றிய அமைச்சகத்தினுடைய பரிந்துரையின் பேர்ல பில்கிஸ் பானுவனுடைய கொலை வழக்கில் மன்னிக்கணும், பில்கிஸ் பானுவனுடைய கூட்டு பாலியல் வன்கொடுமை, அவங்க குடும்பத்தை கொன்ன அந்த வழக்கில் அவர்களை விடுதலை செய்யறாங்கன்னு சொன்னா பிஜேபி யார் பக்கம் நிற்கிறது?
பெண்கள் யார் பக்கம்னு நினைக்கிறீங்க? பிஜேபி பக்கமா இல்ல இந்தியாவின் பக்கமா?
அப்ப நமக்கு எந்த அரசு தேவை அப்படின்னு கேட்டா பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வோம் அப்படின்னு மேடையில பேசிட்டு பேட்டி படாவோ பேட்டி பச்சாவோ நாங்க பெண்களை பாதுகாப்போம்னு மேடையில பேசி பெண்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய பிஜேபி இல்ல, எல்லா நாளிலுமே பெண்களுக்காக நின்றிருக்கக்கூடிய காங்கிரஸ்க்காக. ஏன்னா நிர்பயா வழக்கு நடந்தது காங்கிரஸ் ஆட்சியில தான். இந்தியா முழுவதும் பரபரப்பாக இருந்துச்சு, இந்தியா முழுவதும் போராடினாங்க. போராடிய யாரையும் காங்கிரஸ் முடக்கல. இன்னும் சொல்ல போனால் காங்கிரஸ் ஆட்சி காலகட்டத்தில் இந்த கொலைக்காக நிர்பயா என்ற அந்த கொடூரமான வழக்குக்கு எதிராக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. காங்கிரஸ்ல இருந்த யாரும் போய் ஐயோ இந்த குற்றவாளிகளை தண்டிச்சிடாதீங்கன்னு சொல்லல. அப்ப இன்றைக்கு அந்த காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையில் பெண்கள் பாதுகாப்பை பற்றி பேசுறாங்க, பெண்களுடைய வளர்ச்சியை பற்றி பேசுறாங்க, பெண்கள் முன்னேற்றத்தை பற்றி பேசுறாங்க. எப்படி நம்ம மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தருகிறாரோ அதே போல உழைக்கக்கூடிய மக்களுக்கு மகளிருக்கு பண உதவி செய்வதற்கும் அவர்களுடைய டெவலப்மெண்ட்டுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் தொழில் முன்னேற்றத்திற்காகவும் பணம் கொடுத்து அவர்களை தொழில் முனைவோராக மாற்றுவதற்கு ராகுல் காந்தி தயாராக இருக்காருன்னு சொன்னா பெண்கள் பக்கம் நிற்கக்கூடிய காங்கிரசுக்கு தான் வாக்களிக்கணும்னு சொல்லி இன்றைக்கு பெண்கள் முடிவு செய்திருக்கிறார்.
திமுகவை அழித்து விட்டு தான் மோடியும் அண்ணாமலையும் ஓய்வுன்னு சொல்றாங்களே, அதை பத்தி உங்க கருத்து?
பொதுவாகவே ஒரு இயக்கம் இருக்குன்னு சொன்னா அந்த இயக்கத்துக்கு ஒரு தேக்கம் வந்து ஏதாவது ஒரு கட்டத்துல வரும். அது உலக நாடுகள்ல எந்த இயக்கத்தை எடுத்துக்கிட்டோம்னாலும் ஒரு தேக்க நிலை வரும். ஆனா தேக்க நிலையே இல்லாமல் அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகரக்கூடிய ஒரு இயக்கமாக இந்தியாவில் இருப்பது திராவிடர் இயக்கம் தான். அதுலயும் குறிப்பா இப்ப மே இரண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்றது குடியரசு அப்படின்ற நாளிதழை தந்தை பெரியார் அவர்கள் தொடங்கின நாள். அந்த நாளை தான் சுயமரியாதை இயக்கத்தினுடைய தொடக்க நாளாக நாங்க கருதுறோம். அப்படி பார்த்தா இப்ப நூறு வருஷம் முடியுது. நூறாவது ஆண்டு தொடக்க விழாவை சுயமரியாதை இயக்க நூற்றாண்டும் குடியரசு நாளிதழ் நூற்றாண்டு தொடக்க விழா. இப்ப ஒரு இயக்கத்துக்கு நூற்றாண்டு கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னா இது பெயர் அளவுல கிடையாது. ஒரு சென்டினரி இயரா வந்து கொண்டாடுறோம், சும்மா நாங்களும் இருபத்தஞ்சுல இயக்கம் ஆரம்பிச்சோம் அதனால கொண்டாடுறோன்ற பேர்ல இந்த நிகழ்ச்சி கொண்டாடப்படலை. நாங்க எந்த தைரியத்தோடு எந்த மகிழ்ச்சியோடு கொண்டாடுறோம்னு சொன்னா, பெரியாருக்கு பிறகு இயக்கம் இருக்காதுன்னு சொன்னாங்க. ஆனா பெரியார் ஐம்பது வருஷம் இறந்து ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கும் பெரியாரை பேசுறதுக்காக பெரியார் சிலையவே பார்த்தாலே பயப்படுற அளவுக்கு ஒரு காவி கூட்டத்தை நடுங்க வைக்கக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டில் பெரியாரியம் வளர்ந்து நிற்கிறது. அப்ப இதை அடுத்தடுத்த கட்டத்துக்கு திராவிடர் இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒலிம்பிக்ல அந்த சுழற்கோப்பையை ஒரே ஆள் தூக்கிட்டு ஓட முடியாதுன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் கிலோமீட்டருக்கு அந்த சுழற்கோப்பையை கை மாறும். அப்படி மாறக்கூடிய இடத்துலதான் சமூக தளத்தில் பெரியார் கிட்ட இருந்து மணியம்மையார் கிட்ட வருது, மணியம்மையார் கிட்ட இருந்து ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள்ட்ட வருது. அரசியல் தளத்தில் பெரியார் கிட்ட இருந்து அண்ணா, அண்ணா கிட்ட இருந்து கலைஞர், கலைஞர் கிட்ட இருந்து நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட வருது. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, கலைஞர் செத்த போது மகிழ்ச்சி அடைந்தவர்கள் பார்ப்பனர்கள் தான். ஏன்னா கலைஞர் வந்து பதவியில் இருந்த போதும் சரி, ஆட்சியில் இல்லாதப்பையும் சரி, ஆஹ் ரொம்ப சுலபமாக யாருமே கேட்க முடியாத துணிச்சலான கேள்வியை இந்துத்துவத்தை நோக்கி அஹ் கலைஞர் கேட்டார். அதே கலைஞர் தான் ராமன் எந்த இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சாருன்னு கேட்ட கலைஞராலதான் ராமருக்கே நீங்க தமிழ்நாட்டுல ஒரு கோவில் கட்டினாலும் அந்த கற்ப கிரகத்துக்குள்ள எங்க மக்கள் போகணும்னு சொல்லி அனைத்து ஜாதியினரும் அச்சராகணும்னு சட்டம் கொண்டு வர. அப்ப அந்த கலைஞருக்கு அடுத்து ஆஹ் யாரு இருக்கா? இது ஒரு வெற்றிடமா இருக்கு, இந்தியாவுல வந்து யாருமே இல்ல, ஸ்பேஸ் இல்ல, தமிழ்நாட்டுல ஒரு வேக்யூம் கிரியேட் ஆயிருக்குன்னு சொன்னாங்க. அப்பயும் தீகா என்ன சொல்லுச்சுன்னு சொன்னா, இது வெற்றிடமாக இருக்காது, இந்தியாவே கற்றுக்கொள்ளக்கூடிய கற்றிடமாக இருக்கும்னு சொல்லி திராவிடர் கழக தலைவர் சொன்னார். அதே போல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்த உடனே என்ன சொன்னாருன்னா, யாருமே அதை எதிர்பார்க்கல, எனக்கு பதவி முக்கியம் இல்ல, பிஜேபியை ஒழிப்பதுதான் என் வேலைன்னு சொன்னார். இது இந்த ஸ்டாண்ட் அப்படின்றது எல்லா முதலமைச்சர்களால இருக்க முடியாது. அதுக்கடுத்து வந்து இவர் பேசுறாரு, இவருக்கு ஏஜ் ஆயிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு சர்ச்சையை கிளப்புனப்ப எங்க அப்பா வந்து சாஃப்டா பேசினாரு, நான் வெளிப்படையா பேசுறேன், சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் உதயநிதி அவர்கள் பேசினார்.
உதயநிதி அவர்களை மக்கள் எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்ப என்ன கிரியேட் பண்ணிட்டாங்கன்னா, இந்து மதத்தை ஒழிப்பேன்னு உதயநிதி சொல்லிட்டாரு, இவருக்கா உங்க வாக்கு அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப நம்ம என்ன சொல்லணும்னா, அண்ணன் உதயநிதி அவர்கள் ரொம்ப தெளிவாக நீட் எதிர்ப்பு களத்தில் நின்றார். நீட் எதிர்ப்பு களத்தில் நிற்கிறப்ப ரொம்ப துணிச்சலா சொன்னாரு, ரொம்ப உணர்வு பூர்வமா சொன்னாரு, அழுதுட்டே சொன்னாரு. நான் அமைச்சராக நீட் தேர்வை ஒழிப்பேன்னு சொல்லல, அமைச்சராக நான் அனிதாக்கு பேசல, அண்ணனாக இருந்து பேசுறேன். அந்த அண்ணனாக இருந்துன்ற உணர்வு இன்னைக்கு தமிழ்நாட்டு இளைஞர்களை அவர் பக்கம் வெகுவாக ஈர்த்திருக்கு. ரொம்ப சிம்பிளா இருக்காரு, ஆஹ் எளிமையா வராரு, எளிமையா பழகுறாரு. பேரறிஞர் அண்ணாவுடைய டோன் அப்படியே திரும்ப வருது. மக்களிடம் செல், மக்களிடம் நேசி, மக்களோடு பழகு, மக்களுக்காக செய் அப்படின்றத லைஃப்ல ஒருத்தர் செய்யறாரு. சேப்பாக்கத்துல வெள்ளம் வந்தா எல்லா வீட்டுக்கும் நேரடியா சென்று ஆய்வு செய்யறார். ஏதோ நான் வந்து ராஜா வீட்டு கண்ணுக்குட்டின்ற டோன்ல என்னைக்குமே இல்லாம மக்களோடு இருக்கிறப்ப அண்ணன் உதயநிதி மீது இளைஞர்களுக்கு ஈர்ப்பு வருது. இந்த ஈர்ப்பை பொறுத்து கொள்ள முடியாம சனாதனத்தை கையில் எடுக்கிறாங்க. நம்ம இப்பயும் உறுதியா சொல்றோம், சனாதனம் அப்படின்றது மனிதர்களை பிரிக்கிறப்ப, மனுஷனை மனுஷனா மதிக்காதப்ப, பெண்களை சதியா உடன்கட்டை ஏற்றி அவர்களை கொல்லக்கூடியது சனாதனம், தேவதாசி முறையை கொடுத்தது சனாதனம், பெண்களுக்கு படிக்க கூடாதுன்னு சொன்னது சனாதனம், பெண்களுக்கு கல்வி அறிவு இருந்தா அவங்க ஓடி போயிடுவாங்கன்னு சொன்னவர் சங்கராச்சாரியார், பெண்கள் படிச்சுட்டா ஒழுக்கம் இல்லாம போயிடுவாங்கன்னு சொன்னது சங்கராச்சாரியார். இந்த சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படின்ற ஸ்டாண்ட நீதிமன்றம் வரைக்கும் போய் உதயநிதி அண்ணா, ஆமா நான் சொன்னேன், நான் சொன்னது சனாதனத்தை ஒழிப்பேன் தானே சொன்னேன், என் இந்து மக்களை அவமானப்படுத்தக்கூடிய சனாதனத்தை நான் ஒழிப்பேன் அப்படின்ற ஸ்டாண்ட் இன்னைக்கு அவர் தமிழ்நாட்டுலதான் பேசினாரு. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுல சென்னையில ஒரு அரங்கத்துக்குள்ள பேசினாரு. அரங்கத்துக்குள்ளேயே முடிஞ்சிருக்க வேண்டிய பேச்சை இந்தியா முழுமைக்கும் பரப்பியதுக்கு பிஜேபிக்கு நம்ம நன்றி சொல்லிதான் ஆகணும். ஆஹ் வழக்கு எல்லாமே நார்த் இந்தியால தான் போடுறாங்க, வட இந்தியால. சோ இன்னைக்கு வட இந்திய ஊடகங்களும் அண்ணன் உதயநிதி அவர்களை பற்றி பேச ஆரம்பித்திருக்கிறது. பொதுவாவே இந்த திராவிடர் இயக்கம் அப்படின்றது தமிழ்நாட்டுக்கு மட்டுமான இயக்கம் கிடையாது, இது ஒரு உலக இயக்கம். ஏன்னு கேட்டா மனிதர்கள் எங்கெல்லாம் ஒடுக்கப்படுறாங்களோ அங்க எல்லாம் தேவைப்படக்கூடிய இயக்கம் சுயமரியாதை இயக்கமும் திராவிடர் இயக்கமும். இந்த திராவிடர் இயக்கத்தினுடைய நீட்சியாக, திராவிடர் இயக்கத்தினுடைய தொடர்ச்சியாக தான் ஆஹ் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களை எல்லாரும் பாக்குறாங்க.
இந்திய கூட்டணி தேர்தலை ஜெயிச்சா ஸ்டாலின் தான் பிரதமர், ராகுலுக்கு ரொம்ப வாய்ப்புகள் கம்மிங்கிறாரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இதை பத்தி உங்க கருத்து?
ஆஹ் உள்துறை அமைச்சர் நம்மளுடைய பிரதமர் எல்லாருமே ரொம்ப பயத்துல இருக்காங்க. ஸ்கிரிப்ட் எழுதி தராங்களா இல்ல அவங்களே பயத்துல வளர்றாங்களான்னு தெரியல, எதையோ வளர்றாங்க. இப்ப உச்சபட்சமா எங்க வந்து நின்று இருக்காங்கன்னா, இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் ஒரு பிரதமர் இல்ல, ஆஹ் ரெண்டு வருஷம் ஒருத்தர் இருப்பாங்க, ரெண்டு வருஷம் ஒருத்தர் இருப்பாங்க, அவங்களே பிரிச்சு வர கொடுக்குறாங்க. நம்முடைய முதல் பேரு நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இருப்பாரு. இவங்க எல்லாம் முடிஞ்ச பிறகு கடைசி ஒரு வருஷம் கூட ராகுல் காந்தி இருப்பாரான்னு தெரியலன்னு சொல்லி ஆஹ் முதல்ல நமக்கு என்னன்னா இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவது உறுதின்றதை அவங்க ஏத்துக்கிட்டாங்க. ஜெயிச்சாதானே பிரதமரை பத்தி பேசணும், அவங்க ஜெயிச்சிருவாங்க. ரெண்டாவது, நாலு பிரதமர் இல்ல, ஆறு ஆறு மாசமா அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு பத்து பிரதமர் கூட ஆளலாம். அப்ப இவங்க ஏன் இதை வந்து ஒரு குளறுபடியாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை வச்சு தொடங்குறாங்கன்னா, கூட்டணிக்குள்ள இதை வச்சு நம்ம ஏதாவது ட்விஸ்ட் பண்ணி விட முடியுமான்னு. ஆனா இந்தியா கூட்டணி இதை எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா, எவ்வளவு பெரிய ஜனநாயகவாதிகளாங்க நாங்க இருக்கோம். இதே ஆளுங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, வி பி சிங் அவர்கள் மண்டல் கமிஷனுடைய பரிந்துரையை அமல்படுத்தினதுக்காக வி பி சிங் ஆட்சியை கலைத்தவர்கள் இன்றைய பாஜக.
அப்ப இவங்க இத்தனை செய்கிற போது உங்களுடைய ஆதரவோடு உங்களோட கூட்டணியில இருந்தவருடைய ஆட்சியை கலைப்பதற்கு கூட நீங்க தயாரா இருக்கிறப்ப கூட்டணி கட்சிகளுக்கு, குறிப்பாக மாநில கட்சிகளுக்கு பிரிச்சு கொடுக்கிற அளவுக்கு இந்தியா கூட்டணி ஜனநாயகம் இருக்குல்ல. ஏன்னா மாநில கட்சிகளை வந்து ரொம்ப கேவலமாக பார்க்கக்கூடிய கட்சி பிஜேபி. ஆனா காங்கிரஸ்ல எவ்வளவு டெமோக்ரஸி இருக்குன்னு பார்த்தா, ஒரு பொலிட்டிக்கல் அரசியல் ஜனநாயகம் இருக்குன்னு பார்த்தா, மாநில கட்சிகளுக்கு பிரித்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு அவங்களுக்கு பெரிய டெமோக்ரஸி இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி யாரை பிரதமராக நிறுத்த வேண்டும் என்பதோ, எத்தனை வருடம் அவர்கள் ஆள வேண்டும் என்பதையோ இந்தியா கூட்டணி என்ற வெற்றி பெறக்கூடிய கூட்டணியுடைய யோசனை. நீங்க அந்த பயத்துக்கோ அந்த பதட்டத்துக்கோ பிஜேபி வராம பிரச்சாரம் பண்ணாங்கன்னா போதும். ஒருவேளை அப்படி பிரதமராக நம்முடைய முதலமைச்சரோ இல்ல வேற யாரையோ அவங்க ரெப்ரசன்ட் பண்ணுனா கூட இந்த ரெப்ரசன்டேஷன் அப்படின்றது பிஜேபிக்கு குறிப்பிட்ட நபர்கள் மேலதானே பயம் வருது. இந்தியா கூட்டணியில எத்தனையோ முதலமைச்சர் இருக்காங்க, இந்தியா கூட்டணியில எத்தனையோ மாநில கட்சி இருக்கு. ஏன் உங்களுக்கு குறிப்பிட்ட தமிழ்நாடு, கேரளா, ஆஹ் பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி மட்டும் பயத்தை கொடுக்கணும்னா, இவர்கள் தான் பிஜேபியை மட்டும் எதிர்க்காம ஆர் எஸ் எஸ் ஐயும் சேர்த்து எதிர்க்கிறாங்க. பிஜேபியினுடைய தாய் கழகமாக இருக்கக்கூடிய, பிஜேபியினுடைய சமூக வடிவமாக இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் ஐ எதிர்க்கிறார்கள். அப்போ உங்களுக்கு பயத்தில் நீங்கள் என்ன பேசினாலும் யார் பிரதமராக வர வேண்டும் என்பதை இந்தியா கூட்டணி முடிவு செய்யும். ஒன்னே ஒண்ணுதான், இந்தியா கூட்டணியில் யார் பிரதமராக வந்தாலும் மோடியை போல் ஆட்சி செய்ய மாட்டார்கள். இந்தியா கூட்டணியில் யார் பிரதமர் ஆனாலும் மோடியை போல சர்வாதிகாரியா இருக்க மாட்டாங்க. இந்தியா கூட்டணியில் யார் பிரதமர் ஆனாலும் மோடியை போல இந்தியாவை நாசமாக்க மாட்டார்கள். இந்தியா கூட்டணியில் யார் பிரதமர் ஆனாலும் மோடியை போல இந்தியாவை மிகப்பெரிய பின்தங்கிய ஒரு நாடாக மாற்ற மாட்டார்கள். ஜனநாயகம், சமத்துவம், மதச்சார்பற்ற தன்மை ஆகிய மூன்று கூறுகளையும் பாதுகாக்கக்கூடியவராக தான் அந்த பிரதமர் நிச்சயமாக இருப்பார். தொடர்ந்து Deccan Roar சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தாருங்கள். நன்றி.